மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ நம்ம வந்து முப்பத்தாறு பாடி சைஸ் லைனிங் ஜாக்கெட் எப்படி வெட்டலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முதல்ல லைனிங் இந்த மாதிரி நம்ம ரெண்டாக மடித்து எடுத்துக்கணும். மடிப்பு பக்கம் வந்து நம்ம பக்கம் வர்ற மாதிரி. இப்போ இதை வந்து அப்படியே திருப்பி முதல்ல வந்து கையை நம்ம வந்து வெட்டிக்கலாம். எட்டு இன்ச்சி கையோட நீளம், தையலுக்கு கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சி. அப்புறம் சைடில் வந்து தையல் மடித்து தைக்கிறதுக்கு அது ஒரு இன்ச்சு அளவு விட்டுக்கலாம். இப்போ அப்படியே மார்க் பண்ணிவிட்டு மேலே எட்டு இன்ச்சிலேருந்து அப்படியே கீழே வந்து மூணு இன்ச்சு விட்டுட்டு இப்போ எட்டு இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிடணும். இப்போ கரெக்டாக எட்டு இன்ச்சு இருக்குது. அப்படியே அதை வரைஞ்சிட்டு நேராக அப்படியே ஒரு இழுத்துடணும். அவ்வளோதான். இதை அப்படியே வரைஞ்சிட்டு நம்ம வெட்டிக்கலாம். இப்போ வெட்டியாச்சு. இப்போ வந்து பேக் பீஸை நம்ம வெட்டிக்கலாம். கீழே வந்து தையலுக்கு ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம ஸ்கேலால் கோடு போட்டுருவோம். அப்படியே நேராக திருப்பி இப்போ முப்பத்தாறு இன்ச்சில் பா பாதி, பதினெட்டில் பாதி ஒம்பது, அது ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு மொத்தம் பன்னெண்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். இப்போ வந்து உயரம் வந்து பதினாலு இன்ச்சஸ் பதினாலு இன்ச்சஸ் அதையும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். தையலுக்கு அந்தாண்ட இடம் விட்டுட்டு மூணு இன்ச்சு விட்டுட்டு அடுத்தது ரெண்டு புள்ளி அஞ்சு இன்ச்சஸ் கோடு போட்டுக்கணும் இந்த மாதிரி. இப்போ வரைஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து கழுத்தோட அளவு எட்டு புள்ளி அஞ்சு இன்ச்சஸ். இது வந்து நான் பார்க்கறது தான் வெட்ட போகிறேன். ரெண்டு புள்ளி அஞ்சு இன்ச்சஸ் இங்கே மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்கேலை வச்சு கிராஸாக அப்படியே வரைஞ்சிட வேண்டியது தான். இப்போ ஆம்கோலில் ஒன்றரை இன்ச்சு கிராஸாக அப்படி கோடு போட்டுட்டு அப்படியே வரைஞ்சி பெண்டாக வரைஞ்சிட வேண்டியது. இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பீஸ் நம்ம வெட்டக்குள்ளே அப்படியே வச்சு அது மேலே கொஞ்சம் அரை இன்ச்சு தள்ளி அரை இன்ச்சு இப்படி தள்ளி வெட்டணும். நம்ம அந்த ஃப்ரண்ட் ஃப்ரண்ட்டில் டாட்ஸ் பிடிப்போம்ல, அதுக்காக வந்து அந்த மாதிரி நான் வெட்டுறேன். நான் மீதியெல்லாம் வந்து ஃப்ரண்ட்டு பேக்கும் ஒரே அளவு அப்படியே வச்சு அப்படியே வெட்டணும். ஷோல்டர் வரைக்கும் வெட்டி நம்ம எடுத்துக்கணும். இப்போ வந்து அங்கே தையலுக்கு மார்க் பண்ணிவிடுவோம். ஷோல்டர் அப்படியே வரைஞ்சிட்டு இப்போ ஷோல்டர்லேருந்து பதிமூன்றரை இன்ச்சஸ் கீழே மார்க் பண்ணிக்கணும். இப்போ அப்படியே நேராக ஒரு கோடு போட்டுற வேண்டியது தான் அந்த மார்க் பண்ணதில். அடுத்தது ஃப்ரண்ட்டு கழுத்து ஆறு இன்ச்சஸ், அதுக்கு ஒரு கோடு போட்டு ரெண்டு புள்ளி அஞ்சு இன்ச்சஸ் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு இன்ச்சஸ் கிராஸ் கோடு போட்டு அப்படியே பெண்டாக வரைஞ்சிட வேண்டியது தான். அப்படியே நீட்டாக கீழே ஒரு கோடு போட்டுடணும். இப்போ கீழே நம்ம கோடு போட்டதை ரெண்டு இன்ச்சஸ் மேலே ஒரு மார்க் பண்ணணும் இந்த மாதிரி. இப்போ அப்படியே கிராஸாக நம்ம ஸ்கேலால் வச்சு ஒரு கோடு போட்டுற வேண்டியது தான். இப்போ தையலுக்கு அங்கே மார்க் பண்ணிட்டு அதிலிருந்து நம்ம ரெண்டு புள்ளி அஞ்சு இன்ச்சஸ் டாட்ஸுக்காக ஒரு கோடு அப்படியே ஈவனாக நேராக அது மேலே கோடு போட்டுக்கணும். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு கட் பண்ணிடலாம். இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து அந்த ஜாக்கெட்டு வெட்டின துணியை எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்டர் எது பெருசாக இருக்குதுன்னு பார்க்கணும். அதை வந்து நம்ம கைக்கு வெட்டி எடுத்துக்கணும். ராங் சைடு மடிச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டாக போட்டுக்கணும். இப்போ லைனிங் நம்ம வெட்டின பீஸை வந்து அது மேலே வச்சு தையலுக்கு ஒரு அரை இன்ச் அளவு வெளிப்பக்கமாக, அதாவது கரெக்டாக வெட்டக்கூடாது, கொஞ்சம் தள்ளி வெட்டணும். இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணியாச்சு. சைடில் ரெண்டு சைட்லையும் இடம் இருக்கணும். மேலேயும் நம்ம வந்து கைக்கு தோப்பாங்க இந்த மாதிரி ஒரு அரை இன்ச் அளவு இடம் விட்டு வெட்டணும். அப்போ தான் வந்து கரெக்டாக வரும், உங்களுக்கு தைக்கக்குள்ளே ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம பேக் பீஸை வெட்டிக்கலாம். சின்ன பார்டர் வந்து நம்ம பேக் பீஸுக்கு வச்சுக்கலாம். பேக் பீஸ் வந்து ஒன்றும் வரையறே தேவையில்ல, அப்படியே வச்சு அப்படியே நேராக வெட்டிக்க வேண்டியது தான். கழுத்தெல்லாம் நம்ம வந்து வரையெல்லாம் தேவையில்ல. சைடில் கொஞ்சம் இடம் விட்டுட்டு ஆம்கோம் பெண்டில் ஒரு இடம் விட்டுட்டு அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ கட் பண்ணியாச்சு. இதை எடுத்து ஓரமாக வச்சுடுவோம். இப்போ அடுத்தது ஃப்ரண்ட் பீஸ். ஃப்ரண்ட் பீஸுக்கு நம்ம வெட்டக்குள்ளே வந்து இது மாதிரி ஒட்டை நல்லா நவுத்தி வச்சுக்கணும். துணியாக இப்படி வச்சு அப்படியே இந்த சைடு கழுத்துக்கு மட்டும் கரெக்டாக வச்சு அப்படியே வெட்டிக்கிடணும். இப்போ வெட்டியாச்சு. இப்போ ஆம்கோல் இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி தையலுக்கு கொஞ்சம் இடம் விட்டு வெட்டணும். இப்போ எல்லாத்தையும் ஃபுல்லாக வெட்டியாச்சு. மகளிர் இணையம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.